வெற்றி சக்தி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போதும் பார்க்கலாம் வாங்க. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. நம்ம வெற்றி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, இந்த பிரச்சனையை எப்படா வந்து தீர்த்து வைக்க போகிறாங்கிற மாதிரி பட்டமாக திங்க் பண்ணுறப்ப ஒரு பக்கம் சரண்யாவும் நம்ம சக்தியும் கோயிலுக்கு வராங்க. யமுனாவும் கோயிலுக்கு வர வச்சுருக்காங்க. எதுக்குடி என்னை இங்கே வர சொன்னேன்? அக்கா ஒரு முக்கியமான விஷயத்த பேச தான்க்கா இங்கே வந்திருக்கோம், நீ எதுக்கும் பாட்டப்படாத, நம்ம வந்து கோயிலுக்கு போய் நிம்மதியாக சாமி கும்பிடலாம்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கேஷுவலாக வந்து கோயில் படியில் வந்து உட்காந்துட்டு இருக்கப்ப, அக்கா என்னக்கா எல்லா சுகத்தையும் வந்து மனசில் வச்சுக்கிட்டு வெளியில் வந்து சிரிச்ச முகமாக இருக்கியா? எனக்கு என்ன சோகம், எனக்கு தான் எதுவுமே இல்லையே, தான் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லும்போது, நீயும் கார்த்தியும் எப்படியெல்லாம் லவ் பண்ணீங்க, முத முதல்ல வந்து கார்த்திக் சார் வந்து உன்னை காலேஜில் வந்து பார்த்தாரு, கர்ச்சிப் கொடுக்கலான்னு வந்தாப்புல. ஆனால் கடைசியில் நீ என்ன பண்ண, அவரோட கர்ச்சிப்பை ஓன் கர்ச்சிப்புன்னு சொல்லி பட்டமாகி வாங்கினேன். மெஸ்ஸில் வந்து சாப்பிட வந்தார் கார்த்தி. அப்போ நீ என்ன பண்ண, சாம்பார் வந்து அவர் கையில் வந்து ஊற்றுன, அவர் வந்து உன்னை ப்ரப்போஸ் பண்ணலான்னு வந்தார். இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ஹாப்பியான மூமெண்ட்லாம் மறந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம சக்தி இவ்வளோ நேரம் வந்து அப்படியே வந்து கேஷுவலாக உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் தேம்பி தேம்பி அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. என் மனசை வந்து தேத்தினாலும் எனக்கு நீங்கள் எல்லாரும் முக்கியம்தான், இருந்தாலும் கார்த்தி இல்லாத வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது. சரண்யா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. எதுக்கு சக்தி தேவையில்லாமல் அவகிட்ட பழசெல்லாம் பேசி அவளை வருத்தப்பட வைக்கிறேன், சும்மானு இருங்க, இவளோட மனசில் இருக்க ஆசை அன்பெல்லாம் எப்போ பார்த்தாலும் பூட்டி பூட்டி வச்சுக்கிட்டு இருக்கா, அதுதான் பெரிய பிரச்சனை. முன்னொன்று பிரியாக்கும் நம்ம கார்த்திக் சாருக்கும் கல்யாணம் ஆகவே ஆகாது. நான் இருக்கிறப்ப எப்படி நடக்கும்? உன் வாழ்க்கையை நான் வந்து பாதியிலே விட்டுருவேனாக்கா பிடிச்சி கொடுத்துட மாட்டேனா? திருப்பியும் வந்து கிடைச்ச வாழ்க்கையை வந்து நல்லபடியாக வந்து பயன்படுத்திக்க, இல்லாட்டி கோகிலா புஷ்பா பூஜான்னு ஒவ்வொருத்தராக வந்து குடைச்சல் மேலே குடைச்சல் கொடுக்க தான் செய்வாங்க. என்ன இதில் வந்து புஷ்பா கோகிலா இருக்காங்களா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அதெல்லாம் உனக்கு தெரிய வேணாங்க்கா, நான் வந்து என்ன செய்யணுமோ அதை சிறப்பாக செஞ்சு உனக்கு கொடுத்துட்றேன். உன் வாழ்க்கை எனக்கு ரொம்ப முக்கியம், நான் இருக்கிறப்ப நீ கவலைப்படலாமா? எதுவாக இருந்தாலும் சக்தி கிட்ட பாரத்தை வந்து ஒப்படைச்சிட்டல, நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி அதிரடியாக வந்து அந்த இடத்துல பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னே வந்து மனசு ஃபுல்லாக சந்தோஷமாக வந்து இருக்காங்க. நம்ம யமுனா அந்த இடத்துல வீட்டுக்கு வரலான் இருக்கிறப்ப ரங்கநாயகி அம்மா திட்டம் போட்டிருக்காங்க. புஷ்பாவை வந்து வர சொல்லியிருக்காங்க. வேற ஏதோ சதி திட்டம் வந்து போடுறதுக்காக தான் புஷ்பா வந்து வர சொல்லியிருக்காங்க. சக்தியும் சரண்யாவும் பார்த்தோன்னா அப்படியே பேரதிர்ச்சியாக நிற்கிறாங்க அந்த இடத்துல. என்னது இவங்க வந்திருக்காங்க, சக்தி எனக்கு என்னமோ பாட்டமா பயமா இருக்குமா, என்ன ஆச்சுன்னு தெரியலையா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, சக்தி தான் என்கிட்ட பேசினால புஷ்பா கிட்ட பேச மாட்டியானு, இவங்க வேற நமக்கு கடமைப்பட்டிருக்காங்க. அப்படி இருக்க சூழ்நிலை நான் கூப்பிட்டோன்னே ஓடி ஓடி வந்துட்டேன், சால்வை கூட வேணான்னு சொன்னாங்க. இவங்களுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், இல்லாட்டி 10-15 வருஷம் நான் உள்ளே இருக்கிற மாதிரி ஆயிருக்கும். இந்த விஷயத்தில் வந்து நான் நிச்சயம் ரங்கநாயம்மா பேச்சை தான் கேட்பேன். ஆமாங்க இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது சக்தி வந்து செம்மையாக வந்து மறைக்கிறாங்க. ஏண்டி சேம் சைடே கோல் போடலான்னு பார்க்குறியா? இப்போ நான் எப்படி திட்டம் போட்டு உன்னை ஆஃப் பண்ணிட்டேன். அதுக்கு பதிலாக வந்து இவங்க ஒரு விஷயத்த வந்து கேட்குறாங்க, கல்யாணத்தை வந்து நிப்பாட்டிடலாம், எந்த பிரச்சனையும் இல்லை, பிரியா வந்து என் சொந்தக்கார பொண்ணு தான், நான் ஒரு வார்த்தை சொல்லிட்டா அவள் வந்து இங்கேருந்து துண்டை காணும் துணியை காணும் யார்ட்டையும் சொல்லிக்காம கொல்லிக்காம ஊரை விட்டு காலி பண்ணிட்டு போயிட்டே இருப்பா. என்ன சொல்கிற சக்தி, உனக்கு ஓகே தானே அப்படின்னு சொன்னேன். நீங்கள் சொன்னால் எனக்கு சரியாக தான் இருக்கும் அத்தைன்னு சொல்லி பல்ல கடிச்சிக்கிட்டு சிரிச்ச முகமாக வந்து பேசுகிறாங்க நம்ம சக்தி. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஆமாம் சூப்பர்மா, வெற்றி வந்து வெள்ளந்தியாக வந்து அவங்க அம்மா பண்ண சதி திட்டம்லாம் சக்தி வந்து வெற்றி கிட்ட சொல்லாதனால இவ்வளோ தான் உங்களுக்கு மருமகளுக்கும் உங்களுக்கும் சண்டை சச்சரவு இருந்தாலும் இந்த விஷயத்தில் நீங்கள் உதவி பண்ணணும்னு நினச்சிங்களே, ரங்கநாயம்மா ரங்கநாயம்மா தான் ஏன்டா அப்படி பேசுகிறேன்னு சொல்லி வெற்றிக்கிட்ட வந்து அவங்க அப்பா வந்து பேசுகிறாங்க. ரங்கநாயம்மா எப்போதும் நியாயத்துக்கு தான் வந்து தலை வழங்குவான்னு உனக்கு தெரியாதா என்ன? ஆமாம் இல்லப்பா அப்படின்னு சொல்லும்போது இப்போ அநியாயத்து பக்கம் ரொம்ப வந்து தலை வணங்குறாங்க. அதெல்லாம் உங்களுக்கு லேட்டாக புரியிறப்போ உங்கள் மனசு வந்து வலிக்கும். இருந்தாலும் இது எல்லாத்தையும் நான் வெளியில் சொல்லாமல் இருக்கேன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நம்ம குடும்பத்தோட கௌரவம் எனக்கு ரொம்ப முக்கியம். அதனால தான் நான் எதுவும் சொல்லாமல் இருக்கேன்னு சக்தி வந்து அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க. சரி, அதுக்கு பதிலாக இவங்க ஏதோ கேட்டாங்கன்னு சொன்னீங்க, அது என்ன? பத்திரத்தில் வந்து கையெழுத்து போட்டால் போதும் அப்படின்னு சொல்லி அந்த பத்திரத்தை வந்து காட்டுறாங்க. இதில் என்ன இருக்குது? இந்த விஷயத்தை பேசுறதுக்கும் பத்திரத்துக்கும் ஒரு சம்மந்தமும் இல்லையேன்னு சொல்லி கரெக்டாக வந்து செல்வன் முருகன் வந்து அந்த இடத்துல பேசுகிறாங்க. வெற்றியோட அப்பா இவங்க மெஸ்ஸை வந்து கேட்குறாங்க. என்னம்மா அவங்கள்ட்ட இருக்கிறது ஒரே ஒரு மெஸ் தான், அந்த மெஸ்ஸை கொடுத்துட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க? இது பெரிய உதவி தான், நான் இல்லைன்னு சொல்ல, பொண்ணோட வாழ்க்கையை வந்து சேவ் பண்ணி காட்டுறது, அதுக்காக சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு மெஸ் எழுதி வாங்கலாம் ரொம்ப தப்பு இல்லை, அவங்கள்ட்ட இருக்கிற வருமான சோர்ஸே அது ஒன்று தான், அதுதானே வந்து அவங்களுக்கான அங்கீகாரங்கிற மாதிரி கரெக்டாக பேசுகிறாங்க அந்த இடத்துல. வெற்றியோட அப்பா இதெல்லாம் கேட்டு சந்தோஷப்படுறாங்க. நீங்களாவது மாமா புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிறீங்களேங்கிற மாதிரி சக்தி வந்து லைட்டாக வந்து மனசில் வந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் ஒன்றும் சும்மாலாம் எழுதி தரலங்க, இவங்க ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க, அந்த ஆஃபர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, அதனால தான். என்ன ஆஃபர்? எனக்கு 1 கோடி ரூபா கிட்ட ஒரு இடம் இருக்குது, அதுவும் என் புருஷன் பேரில். அந்த இடத்த வந்து நான் மீனாட்சி பேரில் வந்து எழுதி கொடுத்துட்றேன். அதுக்கப்புறமேட்டுக்கு இவங்க எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கிட்டோம். 1 கோடி ரூபாயா? இது 25 லட்சம் ரூபா தான் மீனாட்சி மிஸ் போகும், அது எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லி வெற்றியோட அப்பா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. 1 கோடி ரூபாய் இடத்த கொடுத்துட்டு இந்த இடத்த வாங்குறதுனால உங்களுக்கு என்ன வந்து லாபம் இருக்குது? எனக்கு ஒன்றும் புரியலையே. இதுக்கு பேசாமல் நீங்கள் அந்த இடத்த நீங்களே வச்சுக்கிட்டாலும் 75 ரூபா ப்ராஃபிட் ஆச்சு, என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கரெக்டாக வந்து பாயிண்ட் மேலே பாயிண்டாக கேட்குறாங்க. ஐயோ, ரங்கநாயம்மா கூட சமாளிச்சிடலாம் போல இருக்கு, இவரை சமாளிக்கிறது கஷ்டமா இருக்கும் போல. அதெல்லாம் இல்லைங்க, 3 பொண்ணை பெற்று வச்சிருக்கா, நான் வந்து இதை வந்து அவங்களுக்கு நன்றி கடனுக்காக தான் கொடுக்குறேன். இன்னொரு பக்கம் வந்து அதை ஃபுல்லாக நான் வாங்கிக்கிறேன், இதில் என்ன இருக்குது? சக்தி சூப்பர் ஆஃபருமா, 1 கோடி ரூபா வந்துருச்சுன்னா நிச்சயம் வந்து துர்காவுக்கும் நல்லபடியாக கல்யாணம் பண்ணிடலாம், அவங்களும் வந்து செட்டில் ஆகிடுவாங்க, காலகாலத்துக்கும் வந்து சமயக்கட்டிலே வந்து சமைச்சிட்டு இருக்கணும்னு அவசியம் இருக்காதுல்ல. நல்ல ஆஃபர் கையெழுத்து போட்டுருந்தானே மாமா, இதில் இருக்கிற சதி திட்டம் என்னன்னு உங்களுக்கு தெரில, அதனால தான் நீங்கள் இப்படி பேசுறீங்க. ஆனால் கூடிய சீக்கிரம் இது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி இவங்க முகத்திரையை கிழிக்காம விட மாட்டேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப கையெழுத்து போடலான்னு கிட்டக்க வராங்க. சரி அத்தை, நீங்களே சொல்லிட்டீங்க நீங்கள் அக்கா வாழ்க்கைக்காக வந்து பண்ணோம், 25 லட்சம் பெருசா 1 கோடி பெருசான்னு சொல்லிட்டு கரெக்டாக பேசுறீங்க, அப்படி இருக்கும்போது கையெழுத்து போட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து போடலான்னு வராங்க. ரங்கநாயம்மாவுக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்ன இவ கையெழுத்து போட மாட்டான்னு பார்த்தா கையெழுத்து போடுறான்னு சொல்லிட்டு கிட்ட வந்தா பக்கத்தில் காஃபி இருந்துச்சு, அதை வந்து பத்திரத்துல வந்து தள்ளி விட்டாங்க. பத்திரம் ஃபுல்லாக காஃபி கொட்டதுனால அப்படியே வந்து ரொம்ப இதுவாகிடுச்சு, நனைஞ்சு போயிடுச்சு. இனிமேட்டு இது வந்து செல்லாதுங்கிற மாதிரி இருந்தோன்னா புஷ்பா வந்து கடுப்பாயிட்டாங்க. ச்சே, இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் மெஷின் எழுதி வாங்கிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம அந்த பத்திரத்தையும் கொடுக்காம விட்டா நம்ம ரெட்டிப்பு லாபங்கிற மாதிரி தான் திட்டம் போட்டிருக்காங்க புஷ்பா. அந்த இடத்துல மிஸ் ஆயிடுச்சுங்கிற மாதிரி யோசிக்கும் போது ரங்கநாயம்மாவுக்கும் புஷ்பாவுக்கும் செமையாக வந்து அடி கொடுத்துருந்தாங்கன்னே சொல்லலாம். அவங்கள அடிக்காதப்பே அடி வாங்கின மாதிரியே இருக்கே, சக்தி ரொம்ப புத்திசாலி, அதனால தான் லாபகரமாக இந்த விஷயத்தை வந்து எப்படி டேக்கிள் பண்ணுமோ அது மாதிரி பண்ணிட்டா. சரி இன்னொரு நாள் பார்த்துக்கலாம், நான் இன்னொரு பத்திரத்தை ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொன்னோன்னே செல்வன் முருகன் வந்து பேசுகிறாங்க, வெற்றியோட அப்பா, இது நல்ல ஆஃபரு, அதனால் கூடிய சீக்கிரம் வந்து புஷ்பா கிட்ட அந்த டாக்குமெண்ட்டை வந்து ரெடி பண்ண சொல்லு. ரெடி பண்ண சொன்னதுக்கப்புறமேட்டுக்கு கையெழுத்து வந்து போட்டலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. சக்தியமாக அடுத்த வாட்டி கவனமாக வந்து கையெழுத்து போடணும் சரியா அப்படின்னு சொன்னேன். அப்படியே வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க அந்த இடத்துல. என்னடி நான் தானே ஜெயிச்சேன் அப்படின்னு சொல்லி ரங்கநாயகமா பேசுகிறாங்க. ஒட்டுமொத்த குடும்பம் முன்னாடி டைனிங் டேபிள் என்னமோ சொன்ன புஷ்பாட்ட நான் பேச மாட்டேன்னு சொல்லி இப்போ நான் பேசிட்டேன். இப்போ உனக்கு நான் இந்த ஆஃபர் கொடுத்துருக்கேன், நீ எப்படி இருந்தாலும் இது ஏற்றுக்க மாட்டேன். ஏன் அத்தை, எதுக்கு உங்களுக்கு தேவையில்லாத இந்த வில்லங்கள்லாம்? நீங்கள் மாட்டு பேசாமல் இருக்க வேண்டியது தானே. தேவையில்லாமல் எதுக்கு மல்லு கட்டி என்கிட்ட அசிங்கம் பண்ணுன்னே இருக்கீங்க? யார் யார்கிட்ட அசிங்கப்பட போகிறா அது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்கிட்ட இன்னொரு டாக்குமெண்ட் இருக்குது, அதை காட்டி நிப்பிய கையெழுத்து போடுன்னு சொல்ல மாட்டேன்னா அதுலேயும் காஃபி வந்து கொட்டுவியா, உன்னால் எதுவும் பண்ண முடியாதுங்கிற மாதிரி மாஸ் பண்ணிட்டு ரங்கநாயகமாக போகிறாங்க. யார் மாஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல தான் உங்களுக்கு, கூடிய சீக்கிரம் தெரிய வரப்ப உங்களுக்கு புரியுங்கிற மாதிரி அதோடய வந்து யோசிக்கிறாங்க நம்ம சக்தி. பிரியாவுக்கு வந்து யாரோ ஒருத்தவங்க கால் பண்ணுறாங்க, மிரட்டி 1 லட்ச ரூபா பணம் கேட்குறாங்க. உடனே வந்து சரி நான் அனுப்பிச்சி வைக்கிறேன், கூடிய சீக்கிரம் 2 நாள் டைம் கொடுன்னோன்னா அவங்க வந்து ரங்கநாயகமாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. நான் உடனே வரேன், நீ வரக்கூடாது அப்படின்னு சொன்னேன். அதெல்லாம் இல்லை, வந்தே தீர்வேன்னு சொல்லிட்டு வேகமாக வந்துடுறாங்க. சக்தி வந்து வாசலில் வந்து நிற்கிறப்ப பிரியா ஓடி குடுக்குன்னு ஓடி வரதை பார்த்துட்றாங்க. உடனே வந்து சரண்யா கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு 2 பேரும் மறைஞ்சு நின்று பார்க்குறாங்க. ரங்கநாயகமா ரங்கநாயகமா கத்துறாங்க. அவங்க எப்போதும் போல சோபால மாசா கால் மேல் கால் போட்டு உட்காடுறாங்க. என்ன நீ உன்னை வர வேணான்னு சொன்னல, சும்மா ஓரா பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ரங்கநாயகமா முன்னாடி வாய்ஸ் வந்து உயர்த்தி பேசுறாங்க. நான் தான் அர்ஜென்ட்னு சொல்றேன்ல, ஏன் முன்னாடியே வாய்ஸ் வசதி பேசுற அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துருச்சா? என்ன நினச்சிட்டு இருக்க? நான் தானே உன்னை நடிக்கிறதுக்கே வர வச்சேன். எனக்கு 1 லட்ச ரூபா பணம் தேவை. ஏன்னா ஒருத்தன் என்ன மிரட்டி கேட்குறான், இல்லாட்டி அவன் எல்லா உண்மையும் சொல்கிறேங்கிறான். என்னால் என்ன பண்ண முடியும்? அவனா மிரட்டி கேட்குறானா இல்லை நீயா என்கிட்ட பணம் வாங்கணும்னு நினைக்கிறியா? ஏன் தேவைகள் பல லட்சம் இருக்குது, அதுக்கு கார்த்திக் கல்யாணம்னா போதும், இந்த 1 லட்ச ரூபாலாம்.